Villupuram மாவட்டம் மரக்காணத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் மழைநீர் சூழ்ந்து காணப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவில் முழுவதும் சூழ்ந்த மழைநீரால் கோவில் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் அவதியடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரத். வணக்கம் பரத், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள சுமார் 50 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கியுள்ளது. இக்கோவில் அரசுக்கு சொந்தமானது என்பதால் அறநிலையத்துறை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருந்து வருகிறது. மேலும் பேரூராட்சி நிர்வாகமும் மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொள்ளாததால் ஆன்மீக பக்தர்களிடையே வேதனை அளிக்கிறது. மேலும் கோவிலை மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று கடந்த மாதம் குடமுழுக்கு விழா நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் இக்கோவிலில் மழைநீர் தேங்குவது வழக்கமாக உள்ளது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் மரக்காணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் பெய்த கனமழையால் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. அதேபோல் பல்வேறு இடங்களில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றுவதற்கு விடியா திமுக அரசு எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் முறையான ஒருங்கிணைப்பு இல்லாததால் மக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர்.
பரத், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.